Hello மக்களை, இந்த ஐபிஎல் மேட்ச்சில் நம்ம என்ன மேட்ச் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mi vs LSG. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஐபிஎல் நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மேட்ச் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஐயோட ஹோம் கிரவுண்டில் நடக்குது. இந்த பிச்சை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பேசிக்காகவே ஒரு ஃப்ளாட்டான பிச், அதனால அதிகமான ரன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மேட்சை எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் பிளே ஆஃப் வர கிட்டத்தட்ட 4 மேட்சஸ் தான் இருக்குது. அதில் lsg vs mi இது ஒரு குரூஷியல் மேட்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா lsg இந்த மேட்ச் ஜெயிச்சாலும் அவங்களுக்கு முன்னாடி பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கு நிறைய டீம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலே இந்த மேட்ச் கொஞ்சம் சீரியஸாக இல்லாமல் ஒரு நார்மல் மேட்ச் மாதிரி தான் இருக்கும். இந்த ரெண்டு டீம் எடுத்துக்கிட்டோன்னா mi இந்த சீசனில் ரொம்பவுமே மோசமான பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருந்தாங்க. lsg ஸ்டார்டிங்கில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாலும் இப்போ அவங்க லாஸ்ட் 3 மேட்ச்சில் தோற்று தான் போயிருக்காங்க. மோஸ்ட்டாக இந்த மேட்ச் யாரையுமே அஃபெக்ட் பண்ணாது. அதனால எங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மும்பைக்கு தான் ப்ரெடிக்ட் பண்ணுறோம். ஏன்னா அவங்க ஹோம் கிரவுண்டில் நடக்கிறனால. உங்களுக்கு யார் ப்ரெடிக்ஷனில் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.